வரவேற்கு வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் இன்று பேரணி ஒன்றை அறிவித்திருக்கிறார் அந்த பேரணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நாங்கள் பங்கேற்க இருக்கிறோம் காஷ்மீர் எல்லையோரத்தில் வெகல்காம் என்கிற இடத்தில் பொதுமக்கள் அப்பாவி சுற்றுலா பயணிகள் இருபத்தி ஆறு பேர் படுகொலை செய்யப்பட்டனர் அதற்கு பதிலடி கொடுக்கும் வகையிலே பயங்கரவாதிகளின் முகாம்கள் மீது இந்திய இராணுவம் தீவிர நடவடிக்கையை மேற்கொண்டு வருவது தகுந்தது இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து இந்த பயங்கரவாத ஒழிப்பில் ஒத்துழைப்பு நல்க வேண்டும் என்பதை உணர்த்தும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சரவர்களின் இந்த பேரணி அமைய உள்ளது ஆகவே இதில் விடுதலைச் சிறுத்தைகள் பங்கேற்கிறோம் கட்சி அடையாளங்கள் இன்றி பொதுமக்களாய் இதில் அனைவரும் பங்கேற்க வேண்டும் என்று விடுதலைச் சிறுத்தைகள் உட்பட யாவருக்கும் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன்

எல்லோரும் இந்தி படிப்பதற்கு ஏதுவாக அமையும் ஆகவே உச்சநீதிமன்றம் உரிய ஆணை பிறப்பிக்க வேண்டும் என்றும் வழக்கு தொடுத்தார்கள் அப்படி ஆணையிட முடியாது என்று உச்சநீதிமன்றம் அளித்துள்ள தீர்ப்பு நீதிமன்றத்தின் மீதான நம்பகத்தன்மையை உயர்த்தியிருக்கிறது உச்சநீதிமன்ற உச்சநீதிமன்ற இந்த தீர்ப்பை உச்ச இந்த தீர்ப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சி வரவேற்கிறது பாராட்டுகிறது இந்தியா முழுவதும் அந்த தோற்றம் இருக்கிறது இஸ்லாமியர்கள் இந்தியர்கள் தான் இந்த மண்ணின் மைந்தர்கள் தான் அவர்களுக்கு எதிரான வெறுப்பை திட்டமிட்டு பரப்புவது ஏற்புடையதல்ல இஸ்லாமியர்களும் இணைந்தே பயங்கரவாதத்திற்கு எதிரான இந்திய ஒன்றிய அரசின் தாக்குதலை வரவேற்கிறார்கள் ஆகவே இந்தியாவை பொறுத்தவரையில் மதத்தின் பெயரால் எந்த வெறுப்பு அரசியலும் கூடாது சமூக பிளவினவாதம் பிளவினைவாதமும் கூடாது என்பதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறோம் ஆப்ரேஷன் சிந்துர் என்பது பயங்கரவாதத்திற்கு எதிரான ஒரு நடவடிக்கை என்கிற முறையில் ஒட்டுமொத்த இந்தியர்களும் அதற்கு ஆதரவு நல்கி வருகிறார்கள் ஆனால் அது இந்துத்துவாவின் அஜெண்டா என்ற தோற்றத்தை சிலர் ஏற்படுத்துகிறார்கள் அது ஏற்புடையதல்ல நாட்டினுடைய எல்லை பகுதியிலான இந்த ஜம்மு காஷ்மீர் இந்த மாதிரியான மாநிலங்கள் வந்து தொடர்ச்சியாக வந்து தாக்குதல் நடந்துகிட்டே இருக்கு மெக முகா முக்தி கூட சொல்லியிருக்காங்க தாக்குதல் எடுத்துங்க நாங்கள் ரொம்ப அன்சேஃபா இருக்கிறோம் மெக முகா முக்தி வந்து சொல்லியிருக்காங்க எங்களோட தாக்குதல் சீக்கிரமாக முடிவு கொண்டு வாங்க கூடிய மாநிலங்களோட மக்கள் வந்து பெரிய அளவு பாதிக்கப்பட்டிருக்காங்க சீக்கிரமாக முடிக்கணும் அப்படின்னு சொல்லி போர் வேண்டாம் என்பதுதான் ஜனநாயக சக்திகளின் ஒற்றை கோரிக்கை பயங்கரவாதத்திற்கு எதிரான தாக்குதல் என்பது வேறு இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போர் என்பது வேறு இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போராக மாற்றுவதற்கு பலரும் முயற்சிக்கிறார்கள் தவறான செய்திகளை பரப்புகிறார்கள் வதந்திகளை பரப்புகிறார்கள் சமூக வலைத்தளங்களை அதற்கான களமாக மாற்றுகிறார்கள் அது ஏற்புடையதல்ல பயங்கரவாத சக்திகளின் கூடாரங்கள் எதுவாக இருந்தாலும் அவர்களின் பதுங்கு இடங்களை குறிவைத்து தாக்குதல் நடத்துவது அவர்களை பலவீனப்படுத்துவது அதன் அடிப்படையில் பயங்கரவாத நடவடிக்கைகளை கட்டுப்படுத்துவது என்பது வரவேற்க தகுந்தது மெஹபூப் அவர்கள் சொன்னதைப் போல எல்லையோரத்தில் வசிக்கக்கூடிய மக்களின் பாதுகாப்பு மிகவும் முக்கியமானது ஆகவே போர் வெடிக்காமல் இரண்டு நாடுகளுக்கு இடையிலான போராக இது மாறாமல் பார்த்து கொள்ள வேண்டியது இந்திய ஒன்றிய அரசின் பொறுப்பு என்பதை விடுதலைச் சிறுத்தைகள் சுட்டிக்காட்டுகிறது